Karthik Subbaraj short films எடுத்து சினிமாவுக்கு வந்தவர். தன்னுடைய முதல் படமான பீட்சா படத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டர் ஆனார். அந்த ஒரு படத்துக்கு அப்புறம் தான் ஒரே ஒரு வீட்டுக்குள்ளே போகலாம், அதுக்குள்ளேயே ஷூட்டிங்கை முடிச்சிடலாம் அப்படின்னு நிறைய இயக்குநர்கள் படம் எடுத்தாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பேய் இருக்கும், ஒரு காட்டுக்குள்ளே ஒரு பேய் இருக்கும், ஒரு பங்களாக்குள்ளே ஒரு பேய் இருக்கும், இல்லை ஒரு பழைய பாலடைஞ்ச வீட்டில் பேய் இருக்கும். அதை ஒரு நாலு பேர் உள்ளே பூதுவாங்க, தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத கதை. இந்த டெம்ப்ளேட்டு கிட்ட ஒரு ஆயிரம் படம் வந்துருச்சு. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது வந்து கார்த்திக் சுப்புராஜோட பீட்சா. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய பல வெற்றி படங்களை பார்த்துட்டோம். ஜிகதண்டெல்லாம் அவருடைய மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லலாம். இறைவி தோல்வி படம் வந்தாலும் கூட அவருக்கு நல்ல பேரை வாங்கி கொடுச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வச்சு பார்த்தீங்கன்னா பேட்டங்கிற அவருக்கே ஒரு கம்பேக் படத்தை கொடுத்து பாட்ஷா படையப்பால நம்ம கொண்டாடின அந்த யூத் ரஜினியை வந்து வின்டேஜ் ரஜினியை கொண்டு வந்தார். ஸோ அதெல்லாம் பெரிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சியான் விக்ரமுக்கு ஆல் டைம் நடிப்புனா இதாண்டா அப்படி சொல்கிற அளவுக்கு மகான் படத்தை எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எவ்வளோ படங்கள். அப்படிப்பட்ட கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ஜிகர்தண்டா டூவில் ராகவா லாரன்ஸ் மாஸ்டரையே அவர் வந்து சும்மா பேய் பட ஹீரோ கிடையாது, வெறும் டான்ஸ் மாஸ்டர் கிடையாது, நல்ல நடிகண்டா அப்படின்னு ப்ரூவ் பண்ண வச்சாரு. ஏன் எஜே சூர்யாவுக்கு இசைங்கிற படத்துக்கு அப்புறம் இறைவி அப்படிங்கிற படத்தில் சிறந்த நடிப்புக்கான படம், சிறந்த நடிப்புக்கான கதாபாத்திரத்தை கொடுத்து அவரை வேற லெவலுக்கு இன்னைக்கு எஜே சூர்யா மிகப்பெரிய ரவுண்ட் வராருன்னா அதற்கு காரணம் அவருடைய இறைவி படம் தான். இப்போ ஜிகர்தண்டா டூலையும் தெருக்கி விட்டாரு. அப்படிப்பட்ட கார்த்திக் சுப்புராஜ் நம்ம சூர்யா வச்சு retro படம் எடுத்திருக்காரு. இப்போ கார்த்திக் சுப்புராஜோட பிறந்தநாள் என்பதால் retro படம் கார்த்திக் சுப்புராஜுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணிக்காங்க. அதுவும் ஒரு சிறப்பான தரமான வீடியோ விட்டு அதன் மூலம் அந்த மேக்கிங் வீடியோ மூலம் பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணிக்காங்க. அந்த மேக்கிங் வீடியோவில் பார்க்க பார்க்க படம் வந்து எப்படா ரிலீஸ் ஆகும்னு நமக்கெல்லாம் வந்து பயங்கரமாக பல்ஸ் ஏறுது. ஏன்னா அவ்வளவு நல்லா இருக்குது ஃப்ரேம்ஸு. கார்த்திக் சுப்புராஜ் வந்து ரெட்டி கட் ஆக்ஷன் அப்போல்லாம் அந்த டைரக்ஷனோட வார்த்தைகளை சொல்ல சொல்ல நடுவில் வந்து சூர்யாவோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற அந்த ஷார்ட்ஸ்லாம் காட்டுறாங்க. குறிப்பாக மிரள வைக்கிறது வந்து ஜெயில் ஃபைட் ஒன்று காட்டுறாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக அந்த ஒரு பார் மாதிரி செட்டப்பில் சூர்யா அவர்கள் வந்து கையில் சிகரெட்டையும் இன்னொரு பக்கம் வந்து சரக்கு கிளாஸையும் வச்சுக்கிட்டு மாசாக லுக் விடுறாரு. வேற லெவல்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே அந்த டீசர் முடியும் போது சூர்யா வந்து கார்த்திக் பாய் இருக்க கட்டி பிடித்து தன்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்கிறாரு. ஸோ இதுலேருந்தே தெரியுது படம் வந்து பட்டைய கலப்ப போகுது, சூர்யாவுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்க போகுது அப்படின்னு. அப்படிப்பட்ட கார்த்திக் சுப்புராஜுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். retro படம் இந்த டீசர் வந்து தெருக்கி விட்டது போல, இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் வேற லெவலில் தெருக்கி விட்டது போல, இப்போ இந்த மேக்கிங் வீடியோ பயங்கர பாராட்டை வாங்குறது போல படமும் உச்சம் தொடும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.